தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, டி நகர் இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ள இல. கணேசன் உடலுக்கு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் நேரில் மரியாதை செலுத்தினார். மேலும் இது தொடர்பான விவரங்களை நமது செய்தியாளர் வினோத் வழங்க கேட்கலாம். வணக்கம் வினோத், விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் திவ்யா. பாஜக மூத்த தலைவரும் நாகாலாந்து கவர்னருமான இல. கணேசன் இன்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அவரது உடலுக்கு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் நேரில் அஞ்சலி செலுத்தி வருகின்றார். நாகாலாந்து கவர்னர் ila ganeshan நீரிழிவு நோயின் காரணமாக சிகிச்சை பெறுவதற்காக இல. கணேசன் கொளத்தூரில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். அப்போது மருத்துவமனையில் உள்ள ஒரு கழிவறையில் தவறி விழுந்ததால் அவருக்கு பின்னந்தலையில் அடிபட்டது. இந்த நிலையில்தான் கடந்த 8ஆம் தேதி அன்று அப்போலோ கிரீன்வேஸ் சாலையில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டார். தொடர்ந்து அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் இன்று மாலை அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அதனைத் தொடர்ந்து அவரது உயிரிழந்த அவரது உடலை அவரது இல்லமான டி நகர் பகுதிக்கு கொண்டு வரப்பட்டது. அந்த நிலையில் தொடர்ந்து அவரது உடலுக்கு மரியாதை செலுத்துவதற்காக பாஜக தலைவர்கள் எல்லாம் வந்த வண்ணம் இருக்கின்றார்கள். அதன் தொடர்ச்சியாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர் நேரில் வந்து அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார். அதன் தொடர்ச்சியாக தற்போது பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மற்றும் துணைத் தலைவர் கரு நாகராஜன் உள்ளிட்டோர் தற்போது அவரது உடலுக்கு நேரில் அஞ்சலி செலுத்தி வருகின்றார்கள். திவ்யா.
மறைந்த நாகாலாந்து ஆளுநர் இல. கணேசன் உடலுக்கு நேரில் அஞ்சலி செலுத்திவிட்டு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார்.
நாட்டுக்காக சேவை செய்ய வேண்டியதுதான் என்னுடைய தொழில் என்கின்ற முறையில் ஜனசங்கத்திலிருந்து பணியாற்றிய ஒரு மாமனிதர்.
அதனை தற்போது பார்க்கலாம்.
அது மட்டுமல்ல, காங்கிரஸ் கட்சியால் கொண்டு வரப்பட்ட எமர்ஜென்சி காலகட்டத்தில் இவரை அடக்குமுறையின் போது கைது செய்ய நினைத்த போது தன்னுடைய பெயரை ராமானுஜம் என்று மாற்றிக்கொண்டு நிறைய திரைமறைவு வாழ்க்கையில் இருந்து கொண்டு நிறைய பணிகளை இந்த மக்களுக்காக செய்த ஒரு மாமனிதர் நமது அன்புக்குரிய எல்ஜி அவர்கள். அது மட்டுமல்ல, ராஜ்யசபா உறுப்பினராக பணியாற்றியவர், மறைந்த முதலமைச்சர்கள் புரட்சித் தலைவி அம்மாவிடம் அன்பை பெற்றவர், மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞரிடம் அன்பை பெற்றவர், ராஜ்யசபா உறுப்பினராக பணியாற்றியவர், மேற்கு வங்காள கவர்னராக மற்றும் நாகாலாந்து கவர்னராக பணியாற்றி இன்றைக்கு மறைந்த மாபெரும் ஒரு தலைவரை நம்ம இழந்திருக்கிறோம். அவரது குடும்பத்தாருக்கு மட்டுமல்ல, இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கும் எங்களுக்கு பேர் இழப்பாக நாங்கள் கருதுகிறோம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராகவும் பணியாற்றினார். சைக்கிளிலே சென்று ஊர் ஊராக சென்று சைக்கிளிலே சென்று பயணம் புரிந்து இந்த ஜனசங்க காலத்திலும் பாரதிய ஜனதா தலைவராக இருந்த காலத்திலும் இந்த கட்சியை வளர்த்தவர், தேசிய செயற்குழு உறுப்பினராக பணியாற்றியவர். இப்படிப்பட்ட மாமனிதர் இன்றைக்கு எங்களுக்கு பேரிழப்பாக நாங்கள் கருதுகிறோம். அவர்கள் ஆன்மா சாந்தியடைய இறைவனை வேண்டுவதோடு, நாங்கள் திருநெல்வேலி ஒரு பூத் கமிட்டியுடைய மாநாடு நடைபெறுவதாக இருந்தது 17ஆம் தேதி. அந்த மாநாட்டை இப்பொழுது ஒத்திவைத்து இன்றிலிருந்து 5 தினங்களுக்கு எல்லா நிகழ்ச்சிகளையும் ஒத்திவைத்து எல்லா கொடிக்கம்பங்களிலும் கொடியை அறக்கம்பத்தில் பறக்க விட்டு எங்களுடைய துயரத்தை நாங்கள் தெரிவித்துக் கொள்ள என்பதை நாங்கள் அறிக்கை வைத்திருக்கிறோம். அவருடைய இழப்பு என்பது நாட்டிற்கும் பெரிய இழப்பாகும். ஏன்னா வீட்டிற்கு அவருடைய இழப்பு கிடையாது. ஏன்னா அவருடைய நாட்டினுடைய ஒரு மாமனிதர், நாட்டிற்கு சொந்தக்காரர். அவருடைய இழப்பு பேரிழப்பாக கருதுகிறோம்.
ஆனா அடக்கம் எப்பொழுது எதுவும் திட்டமிட
நாளை மாலை 5 மணிக்கு நடக்கும்.
எந்த பகுதி?
அது இப்போ இடம் தேர்வு செய்துட்டு இருக்கோம், சொல்லிடுறோம்.
இப்போ உடல் இல்லத்திலே வைக்கப்பட வேணா குறுகிய இடமா இருக்கு. மாற்று இடம் எதுவும் யோசிக்கிறீங்களா?
இல்லை, அதுக்குள்ள ஏற்பாடுகள் பண்ணியிருக்கிறோம்.